பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. முருகனின் நான்காம் படை வீடான கும்பகோணம் அடுத்த சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் உபக்கோவிலான சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையான காசி விஸ்வநாதர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் காலை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் முருகனின் நான்காம் படை வீடாகும். இந்த கோவிலில் கிழக்கு கோபுர பகுதியில் அமைந்துள்ள கோவிலின் உப கோவில் ஆன காசி விஸ்வநாதர் திருக்கோவிலின் திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக பல லட்சம் ரூபாய் மதிப்பில் நடைபெற்று நான்கு கால யாக பூஜைகள் நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் யாக குண்டத்தில் வைத்து பூஜை செய்த நீரை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோபுர கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் அம்பாள், முருகர் மகா அபிஷேகங்கள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
சுவாமிநாதா சுவாமி இதோ இந்த வந்துவிட்டார். மெய்யன்பர்களே, பக்தர்களே, இதோ கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விமான கும்பாபிஷேகம் இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் நமஸ்காரம் பண்ணீங்க. சிவனே போற்றி, எல்லாத்துடைய இறைவா போற்றி, சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மூலவர் அந்த மட்டும்தான் இந்த ஸ்கூல் பையன் அந்த வாகனங்கள், ஸ்கூல் பள்ளி வாகனங்கள். கடவுளாம் முருகப் பெருமானே நான்காம் படை வீடான போட்டு மேலே உள்ள கும்பங்களுக்கு சிறிது நேரத்தில் தீபாவளி தீபாவளி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமஸ்காரம் பண்ணுங்க.